வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எலுமிச்சை பற்றி தான் பார்க்க போறோம். எலுமிச்சை எப்படி பயிர் பண்ணுறது, அதில் வந்து உரம் மேலாண்மை எப்படி பண்ணுறது, பூச்சி நோய்கள் என்னென்ன பாதிப்புகள் வருது, அதுக்கு அடுத்து வந்து எலுமிச்சையில் வந்து பூ எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், முதல் மருந்து என்ன கொடுக்கணும், பூ எடுக்கிறதுக்கு, துளிர் எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இரண்டாம் மருந்து வந்து பூ நல்லா அதிகமாக எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அப்போ வர பிரச்சனைகள்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பிஞ்சு பிடிச்சதுக்கப்புறம் அந்த பிஞ்சில் பாதிப்புகள் வராமல் இந்த கருகல் புள்ளி இந்த மாதிரிலாம் வராமல் அப்போ ஒரு மருந்து அடித்து எப்படி கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை வந்து கரெக்டாக கொண்டுட்டு போகாமல் நிறைய விவசாயிகள் வந்து கடமைக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா எலுமிச்சை பழம் வந்து பெருசாக எந்த இதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த எலுமிச்சை பழம் வந்து எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் ஒரு பழம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை நம்ம கரெக்டாக கொண்டுக்கிட்டு போனோம்னா அந்த அளவுக்கு வந்து லாபம் இருக்கலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எலுமிச்சையில் வந்து முதல்ல வந்து ரகங்கள் தான் பார்க்க போகிறோம். பிகேஎம் ஒன்று, அதுக்கு அடுத்து வந்து விக்ரம், இந்த மாதிரி வந்து நிறையா ரகங்கள் இருக்குது. நீங்கள் எந்த ரகம் வேணாலும் பயிர் பண்ணுங்க. அடுத்தது வந்து மண் மற்றும் பருவம், இது ரொம்ப முக்கியமானது. எலுமிச்சைக்கு ஏற்ற மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிமண், வண்டல் மண், இந்த மாதிரி மண்ணில் எதில் வேணாலும் பயிர் பண்ணலாம். செம்மண் இதுகளெல்லாம் மேக்ஸிமம் வந்து தண்ணி ரொம்ப தேங்காத மண்ணாக இருந்தால் எலுமிச்சை வந்து நல்லா வரும். அதே மாதிரி வெப்பநிலைன்னு பார்த்தீங்கன்னா மிதமான வெப்பநிலையிலே வரும், அதிகப்படியான வெப்பநிலையிலையும் வந்து எலுமிச்சை வந்து பயிர் பண்ணலாம். இந்த மானாவாரி ஏரியாக்களில் வந்து கண்டிப்பாக வந்து எலுமிச்சை பயிர் பண்ணலாம். ரொம்ப கஷ்டமான பயிரில் எலுமிச்சை எலுமிச்சை போட்டு ஒரு ட்ரிப்பை போட்டுட்டீங்கன்னா கூட எலுமிச்சை வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து எலுமிச்சை வந்து காய்க்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது ஃபுல்லாமே பணம் தான். அதை கரெக்டாக கொண்டுட்டு போனீங்கன்னா அவ்வளோ லாபம் பார்க்கலாம் எலுமிச்சையில். எலுமிச்சை பயிர் செய்யக்கூடிய பருவம் டிசம்பர், ஜனவரி, அதுக்கப்புறம் வந்து ஜூன், ஜூலை, இந்த மாதங்களில் வந்து எலுமிச்சை வந்து பயிர் பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நீர் தேவை, எலுமிச்சைக்கு வந்து நீர் தேவை ரொம்ப முக்கியமானது. நல்லா வெயில் காலங்களில் அஞ்சுலேருந்து ஏழு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விடணும். மழை காலங்களில் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் அதோட வறட்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து தண்ணி விடணும். தண்ணி அதிகமாக விடுறது பயிரோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து உரம் ரொம்ப முக்கியமானது. இதை வந்து கரெக்டாக எலுமிச்சை பயிர் பண்ணுறவங்க யாரும் பண்ணுறீங்களான்னு தெரியல. எரு கண்டிப்பாக போடணும். மாசத்துல அட்லீஸ்ட் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து எருக்கள் கொடுக்கணும். ஆட்டரு மாட்டரு இந்த மாதிரி இதுகள் வந்து கண்டிப்பாக வந்து போடணும். குழி தோண்டி அந்த மாதிரி போட்டு பண்ணணும், தண்ணி விடணும். அதுக்கப்புறம் வந்து என்பிகே நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஸ் வந்து கம்பல்சரி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தாதான் வந்து எலுமிச்சை நல்லா திரட்சி ஆகுறது எல்லாமே. என்பிகே வந்து நார்மலாக வந்து Factamfos, D A P, potash, S S P, single super phosphate இந்த மாதிரி வந்து எந்த உரங்களை வேணாலும் கலந்து மேக்ஸிமம் வந்து மாசத்துல ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி கம்மியான அளவில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் பயிர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா இருந்துச்சுனாவே எலுமிச்சைக்கு வந்து இந்த மாதம் தான் பூக்கும், இந்த மாதம் தான் பூக்காதுன்னு இல்லை. நல்லா துளிர் விட்டு நல்லா இருந்துச்சுனாவே நீங்கள் நல்லா தண்ணி விட்டு கொண்டாந்தீங்கன்னா பயிர் எப்போவுமே வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. எலுமிச்சைக்கு பூக்கிறதுக்குன்னு ஒரு சீசனில் எப்போவுமே வந்து நீங்கள் கரெக்டாக உரம் கொடுத்து கரெக்டாக கொண்டு வந்தீங்கன்னா மருந்தடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா எப்போவுமே வந்து பயிர் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து காய் பறிச்சு பழம் பறிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது எலுமிச்சையில் பூச்சி மற்றும் நோய்கள். இது என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. எலுமிச்சையில் வந்து தாக்கக்கூடிய பூச்சிகளும் அதிகம், நோய்களும் அதிகம். இவ்வளோ பூச்சிகள் இருக்கா அப்படிங்கிறதே வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். முதல்ல நம்ம பார்க்குறது வந்து லீஃப் மைன். இலையில பார்த்தீங்கன்னா அப்படியே கோடு கோடாக போட்டிருக்கும். அப்படியே கோடாக போட்டு அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகும். இது லீஃப் மைன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து லீஃப் கேட்டர் பில்லர். இது வந்து புதுசாக வர துளிர்கள் எல்லாத்தையுமே கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு விதமான பூ. இந்த பூச்சிகளோட பாதிப்பு வரும். அடுத்தது வந்து எலுமிச்சையில வந்து சாறு உறிஞ்சிற பூச்சிகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சிற பூச்சிகள், அந்த பூச்சிகளோட பாதிப்புகள் வரும். அது என்னென்ன பூச்சிகள்னு பார்ப்போம். White fly, black fly, aphids, mites. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சிற பூச்சிகள். இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இலைகளோட காய்களில் துளிர்களில் எல்லா இடத்துலையுமே உட்காந்துக்கிட்டு தண்டுல உட்காந்துக்கிட்டு சாறை உறிஞ்சி குடிக்க ஆரம்பிக்கும். சாறை ஃபுல்லாக சாறை உறிஞ்சி குடிக்கிறது, பச்சையத்தை உறிஞ்சி குடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது பயிர்கள் எல்லாமே உட்காந்து போயிடும். இலைகள் எல்லாமே முடக்காயிடும். காய்கள் எல்லாமே சைனிங்காக இல்லாமல் அப்படியே வெளுத்து போய் ஒரு மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி துருப்பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை காய்கள்லாம் மாறிடும். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த சாறு உறிஞ்சுற பூச்சிகள். அதுக்கு அடுத்து வந்து ஃப்ரூட் சக்கிங் மாத். இது வந்து பழங்கள்ல இதுகள்ல எல்லாம் உட்காந்துக்கிட்டு காய்கள் உட்காந்துக்கிட்டு சாறை உறிஞ்சி குடிக்கும். அதுக்கு அடுத்து வந்து ஷூட் போரர், ஸ்டெம் போரர், இதுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா புழு வகையில சேர்ந்தது. இதுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தண்டுகளை தொலைச்சிட்டு உள்ளே போகிறது, தண்டுகள் காயிறது, இந்த மாதிரி பாதிப்பு எல்லாம் தெரிறது வந்து இந்த மாதிரி புழுக்கள்னால தான். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து ஃப்ரூட் ஃப்ளை, மீலி பக். ஃப்ரூட் ஃப்ளைனா அந்த பழ ஈன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து மீலி பக் அப்படின்னா மாவு பூச்சி அப்படின்னு. இதுகளோட பாதிப்புகளும் வந்து கண்டிப்பாக வரும். இதுகள் வந்துச்சுனாலும் அப்படியே வர்ற துளிரை அப்படியே வந்து ஒவ்வொரு அப்படியே முறிஞ்சு போன மாதிரி போயிடும். அப்படியே அந்த வளர்ச்சி அப்படின்ட்டு அந்த சாறுகளை ஃபுல்லாக உறிஞ்சு குடிச்சிடும். இதுவும் வந்து சாறு உறிஞ்சு பூச்சிகள் தான் வரும். அதுக்கடுத்து வந்து பெக்கி லைட். இது வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா தண்டுகள் கிளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சி போய் பட்டு போன மாதிரி போயிடும். இது எல்லாமே நோயில சேர்ந்தது. முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே பூச்சிகள்ல, இது வந்து நோயில சேர்ந்தது. இந்த நோய் வந்துச்சுன்னா மரங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கிளைகள் எல்லாமே பட்டு மரம் மெயினான மரமே வந்து பட்டு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். ஸ்கேர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கேர்ப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பழம், மர கிளைகள், இலைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளையா அப்படியே வந்து தழும்பு தழும்பா வந்து அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். இது அப்படியே பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பரவுச்சுனாவே பச்சையம் இல்லாமல் பிஞ்சுகள் எல்லாமே கொட்டி போடுறது, இலைகள் கொட்டி போடுறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். இதுவும் வந்து ஒரு விதமான நோய். அடுத்தது வந்து கேன்கர். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தோட வந்து பழமாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், தண்டுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா துரு பிடிச்ச மாதிரி அப்படியே திட்டு திட்டாக இருக்கும், அங்கங்கே பொட்டு பொட்டாக இருக்கும். இது வந்துச்சுன்னா பழங்கள் எல்லாமே அப்படியே சூம்பி போயிடும், தண்டுகள் சூம்பி போயிடும், இலைகள் அப்படியே துருப்பிடிச்ச மாதிரி போய் அப்படியே கருகி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த மாதிரி பாதிப்புகள் வந்தாலுமே நமக்கு வந்து மகசூல் பாதிப்பு வர்றதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ட்விஸ்டட் வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வைரஸ் நோய். இது வந்துச்சுனாலும் இலைகள் தண்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தழும்பாட்டம் வந்து அப்படியே இலைகள்லாம் கொட்ட ஆரம்பிச்சு வளர்ச்சி அப்படியே நின்று போயிடும். இதுதான் வந்து இதில் பாதிக்கிற நோய்கள். நாலு விதமான நோய்களும் ப்ளஸ் வந்து ஒரு ஏழு எட்டு விதமான பூச்சி புழுக்களோட பாதிப்பு. இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா இதுக்கு என்னென்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்ப்போம்.